வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பெரிய ஹைப் கிடைக்க போகுது. திடீர்னு வீடு மாற்றுவீங்க, கார் மாற்றுவீங்க, பைக்கு மாற்றுவீங்க, ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணுவீங்க. சம்டைம்ஸ் உங்கள் வீட்டையே சேஞ்ச் பண்ணுவீங்க. சில பேர் வந்து என்ன ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. தலைக்கு மேலே இருக்கிற ராகு சில சமயம் சில விஷயத்தை இண்டிகேட் பண்ணுவார். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய துணை அல்லது துணையாருடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். ரெண்டு பேரும் பேசிக்கும் போது தயவு செஞ்சு பேசாமல் இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லதுன்ற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம சண்டை நம்மளோடய இருக்கட்டும். வெளில போயிட்டு ஒரு நாலு பேர் பார்க்குற அளவுக்கு அது மாறிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ராகுக்கு எதுவும் அந்த மாதிரியான வேலைகளை பண்ணுவார்கள். ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய பொறுப்புகள் வலுக்கும், கொண்டாட்டங்கள் இருக்க போகிறது. பெரிய லெவலில் இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும், தூக்கமின்மை அதிகரிக்கும், கொஞ்சம் சளி கோல்டு பிடிச்சே தீரும். புதன் வேற வந்து உட்காந்துருக்காரு, கவனமாக இருக்கணும்.